உங்களை வந்து பார்க்குறோம். நேரம் இருக்கும்போது நாங்கள் வந்து உங்களை சந்திப்போம்.
வாங்க வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும். ஆ சரி, ஓகே.
தாத்தா படுத்துக்கிட்டாருங்க. அம்மாப்பேட்டை எந்த ஊருக்கு பக்கத்துல இருக்குங்க? மேட்டூர், மேட்டூர். ராம் ப்ரோ என்ன அக்கா ஒரு டைம் உங்க ஸ்பெக்ஸ் கலட்டுங்க. இதை கழட்டுட்டா? ஆ போதுங்களா? அவ்வளோதான். சரியா? சரியா கண்ணு. IMU Vinodkumar sorry அம்மா. எதுக்கு கண்ணு வினோத்குமார் எதுக்குங்க? அம்மா ஃப்ரம் அம்மாபேட். ஆமா சாரி அம்மா. எதுக்கு வினோத் கண்ணு?
ஓணம் பண்டிகை நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம்.
ஜிபே பண்றீங்களா கண்ணு? தினேஷ் கண்ணு. சரிங்க தங்கம், சரிங்க தங்கம்.
ஜிபேனா பணம் அனுப்பு.
ஆ அவங்க அனுப்புறாங்களாம். ஆனா ஒண்ணு, அடிக்கு பயந்து படிப்பை விட்டவன் நான் ஒருத்தன் மட்டும்தான். மூணாம் கிளாஸ் அதோட மூணாவது தான் படிச்சீங்களா?
ஓ! சரி சரி.
ஊர் பாட்டி ஊருங்க. பாட்டி ஊர் ஈரோடு. அக்கா ரெண்டு பேரும் ஸ்பெக்ஸ் கழட்டுங்க. ஸ்பெக்ஸ் கழட்டினா நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது கண்ணே. நான் அரவாவே தெரிய மாட்டேனே நல்லா.
ஆ ஓகே.
என்ன சொல்லியிருக்கிறான்?
ம். நோ பால்ராஜ் பிரதர், அவுட் போகணும்னு இருக்கேன். பைக்ல வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ம்.
மோனு கிருஷ்ணன் வாழ்வளமுடன். நீங்க தூங்கலாம்.
ம்.
நீங்க போய் தூங்கலாங்க.
இல்ல விடுங்க. ஒரு நாளைக்கு எந்தனால என்ன காத்தல.
இன்னொரு 1/4 மணி நேரம்.
1/4 மணி நேரம் தானே. அதனால நான் படுக்கிறதுக்கே 12 மணி ஆயிரும்.
ம். குக்கிங் லூட்டிஸ் ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. பாட்டு பாடுவீங்களா பாட்டி? பாட்டு இன்னைக்கு வேண்டாங்கண்ணே. அத்தை நீங்க ஸ்பேனர் கொடுங்க எனக்கு. உங்களுக்கு ஸ்பேனர் கொடுக்கட்டா? எனக்கு அது கொடுக்க தெரியாது. மாமா வரட்டும். ராகேஷ் கண்ணு மாமா, அந்த ராம் கண்ணு மாமா வரட்டும். எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி. ஸ்பெக்ஸ் இருந்தாதான் அழகா இருக்கா? நாளைக்கு ஓணம் பண்டிகைகளுக்கு நீங்க கோயில் விசேஷங்க கண்ணே. நந்தினிமா அங்க கோயில் விசேஷம். ஓகே கண்ணு, ராம் கண்ணு ஓகே. லேட் நைட் சாப்பிட வேண்டாம்.
ஓகே அத்தை. இன்னைக்கும் அண்ணா, இன்னைக்கும் இல்லை, நாளைக்கு கண்டிப்பா நாளைக்கு வருவாங்க அண்ணா. நாளைக்கு கண்டிப்பா வந்துருவாங்க. வாங்க Shanmugam, good night madam, like you ma'am, thanks ma'am. சந்தோஷங்க கண்ணே, சந்தோஷங்க தங்கம்.
என்ன தமிழ்ல வந்துருச்சே எத்தன?
ராகேஷ் எம்பிஏ சாப்பிட்டீங்களா? சரிம்மா, நாளைக்கு வேலை அதிகம் இருக்கு, நான் போயிட்டு வரேம்மா. கோச்சுக்காதீங்க கோச்சுக்காதீங்க, நான் தூங்க போயிட்டு வரேன். போயிட்டு வாங்க. தமிழக வெற்றி கழகம் பாய். இனியர வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு அம்மாவையும் பார்க்கும்போது தமிழ் கணக்கு டீச்சர் மாதிரி இருக்கா?
ஐயோ சாமி!
சரிதாங்க சரிங்க தாங்க. பச்சை குழந்தையின்னு பாலூத்தி வளர்த்தேன், பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி கண்மணி, ஏன் கண்மணி.
அப்படியா?
வாங்க காதர் மைதீன் மகாயம்மா. அக்கா காந்திமதி சைலண்டா இருக்கீங்க, பேச சொல்லுங்க.
ஐயோ சாமி! என்ன பேசுறதுன்னே தெரியலையே.
அவங்களுக்கு புதுசா இருக்காங்க, அதனால பேச வராது. சரிங்களா?
ம்.
சின்னம்மா பெட்டி பிக்கம்மா சின்னம்மா பெட்டி பிக்கம்மா பேட்டை.
அட கடவுளே!
குட் நைட் அம்மா. நந்தினி கண்ணு சந்தோஷங்க கண்ணு. குட் நைட் தங்கம்.
Good night, good night, good night, good night.
Good night good night good night. Jameela வாங்க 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 தங்கங்களா.
ஏன்? என்னது? கண்ட்ரோலுமா?
வாங்க வாங்க சொல்லுங்களா.
இன்னும் வரலையா அவரு?
அதுக்கப்புறம் இன்னும் வரல. இதே ஒரு ஒரு பழைய இருந்தா கூட இப்படி வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். சரி இல்லங்க அப்புறமா நாளைக்கு நாளைக்கு தேடிக்கலாம்.
நாளைக்கு தேடிக்கலாம். அந்த இது எடுத்துட்டு வாங்க, அந்த சோப் டப்பா. அக்கா உங்க பேக்ரவுண்ட்ல சவுண்டு கேக்.